தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக ஆசிரியர் இல்லாதோர் சங்கத்தின் சார்பில் மாணவ மாணவிகளுக்கு கல்வி பாராட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக அரங்கில் இன்று தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக ஆசிரியர் இல்லாதோர் சங்கத்தின் சார்பாக மாணவ மாணவியர்களுக்கான கல்வி பாராட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது இதில் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக பதிவாளர் முனைவர் தமிழ்வேந்தன் கலந்து கொண்டு தலைமை உரையாற்றினர் கோவை திட்டமிடல் மற்றும் கண்காணிப்பு இயக்குநகரத்தின் இயக்குநர் ஜெயக்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பனிரெண்டாம் வகுப்பு அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு நினைவு பரிசுகளையும் பாராட்டு சான்றிதழ்களையும் கேடயங்களையும் வழங்கினர் இதில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு தங்களது பாராட்டு சான்றிதழ்களை தங்களது பெற்றோர்களுடன் வந்து பெற்றுக் கொண்டனர் இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக ஆசிரியர் இல்லாதோர் சங்க மாநில தலைவர் கணேசன் வரவேற்புரையாற்றினார் ஓய்வு பெற்ற பேராசிரியர் டாக்டர் சுவாமிநாதன் வாழ்த்தி சிறப்புரையாற்றினர் இந்த நிகழ்ச்சியில் மாநில இணை செயலாளர் சண்முக சுந்தரம் வேளாண் பல்கலைக்கழகம் சார்பாக ரமேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது